நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், இந்த உலகத்தில் ஒரு மனிதன் எப்பொழுது பணக்காரனாக வேண்டும்? நான் பணக்காரனாக வேண்டும், அந்த பணத்தை வைத்து உற்றார் உறவினர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், நண்பர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், மற்றவர்கள் எல்லாம் மதிக்கத்தக்க வாழ்க்கை அமைய வேண்டும் என்று இந்த உலகத்தில் வேண்டாத மனிதனே கிடையாது சார். ஏனென்றால் இந்த உலகத்தில் பணம் பத்தும் செய்யும் சார். சார், உங்க ஜாதக கட்டத்தில் அந்த அமைப்பு எப்படி இருக்க வேண்டும் தெரியுங்களா சார்? உங்க ஜாதக கட்டத்தில் உங்க லக்னம் எந்த லக்னம்னா இருங்க சார், உங்க லக்னத்திலிருந்து உங்க ஜாதக கட்டத்தில் லக்னத்திலிருந்து 9ஆம் வீட்டு அதிபதி அவர் தான் சார் பாக்கியாதிபதி. அந்த 9ஆம் வீட்டு அதிபதி உங்க ஜாதக கட்டத்தில் எங்க இருக்காருன்னு பாருங்க. அவர் எங்கன்னா இருக்கட்டும் சார், அந்த கட்டத்தில் இருக்கக்கூடிய 9ஆம் வீட்டு அதிபதியுடன் இந்த குரு பகவான் இணைந்திருக்கணும் சார். அல்லது 9ஆம் வீட்டு அதிபதியை குரு பகவான் 7ஆம் பார்வையாக பார்க்க வேண்டும், சம சப்தம பார்வையாக பார்க்க வேண்டும் சார். அந்த குரு பகவான் 9ஆம் வீட்டு அதிபதியை அப்படி பார்த்து உங்க ஜாதக கட்டத்தில் அந்த தசா காலம், எந்த தசா காலம், உங்களுடைய 9ஆம் வீட்டதி பாக்கியாதிபதி தசா வருதா பாருங்க. அந்த 9ஆம் வீட்டதிபதியுடைய தசா காலம் வந்து விட்டதே என்றால் நீங்கள் நிச்சயம் பணக்காரன் சார். எப்படிப்பட்ட பணக்காரன் ஆக வேண்டும் தெரியுங்களா நீங்க சார்? அந்த தசா காலம் 9ஆம் வீட்டை தசா காலம் வந்துடுச்சுன்னா கண்டிப்பாக உங்களுடைய தந்தையை விட மிகப்பெரிய அளவில் சம்பாதிப்பீங்க சார். உங்க தந்தைக்கு தந்தையை விட, உங்கள் பாட்டன் பூட்டனை விட கண்டிப்பாக நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் பொன் பொருள் சேர்க்கை நிச்சயம் உண்டு சார். இதை எழுதி வச்சுக்கிங்க சார். அது மட்டுமல்ல, உங்க ஜாதக கட்டத்தில் இந்த அமைப்பு மட்டும் வரவே கூடாது சார். எந்த அமைப்புன்னு கேட்டீங்கன்னாக்கா, உங்க லக்னத்திலிருந்து 9ஆம் வீட்டு அதிபதி சொல்றோம் இல்லையா, எந்த விதத்திலும் அந்த 9ஆம் வீட்டு அதிபதி வக்ரமாகி இருக்கக்கூடாது, அல்லது குரு பகவானும் வக்ரமாகி இருக்கக்கூடாது. இந்த இரண்டு கிரகங்களும் வக்ரமாகாமல் இருந்தால் நிச்சயம் நீங்கள் பணக்காரன் சார். அதனால்தான் நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்தில் இந்த குரு பகவான் எங்க இருக்காருன்னு பாருங்க, இந்த 9ஆம் வீட்டு அதிபதி எங்க இருக்காருன்னு பாருங்க. இந்த இரண்டு கிரகங்களுடைய தொடர்பு மட்டும் உங்க ஜாதக கட்டத்தில் அமர்ந்திருந்தால் மட்டுமே உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் சார். இந்த அமைப்பு இருக்கா பாருங்க சார். எனக்கு 9ஆம் வீட்டு அதிபதியே குருவாகவே வர்றார் சார்னு கேட்பீங்க.
ஆமாம் சார், இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேஷ லக்னம்னு வைங்க. மேஷ லக்னத்திற்கு தனுசு ராசி 9ஆம் வீட்டு அதிபதியாக வரும். அப்போ அந்த 9ஆம் வீட்டு அதிபதியுடைய தசா வருதா பாருங்க. அந்த குரு பகவான் ஆட்சி பெற்று அமர்ந்து அந்த தசா காலம் வந்தால் நீங்கள் நிச்சயம் பணக்காரன் சார். அது மட்டும் இல்லை, நீங்கள் கடக லக்னமாக இருந்தாலும் அந்த 9ஆம் வீடு மீன ராசியாக வரும். அந்த மீன ராசியினுடைய அதிபதி குரு பகவான் உச்சதாரில் இருந்தாலும் ஆட்சி பெற்றிருந்தாலும் கண்டிப்பாக நிச்சயம் நீங்கள் மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் நீங்கள் வெளிநாட்டு வாழ்க்கைக்கு கண்டிப்பாக தள்ளப்படுவீர்கள் சார். வெளிநாட்டு வாழ்க்கை மூலமாக மிகப்பெரிய அளவில் மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் பணத்தையும் பேரும் புகழையும் கொடுக்காம விடாது சார் இந்த 9ஆம் வீட்டு அதிபதி சார். அது மட்டுமல்ல, உங்க ஜாதக கட்டத்தில் 9ஆம் வீட்டு அதிபதி தனித்து அமர்ந்திருந்தா குரு பார்வையே இல்லைன்னு வைங்க. உங்க ஜாதக கட்டத்தில் 9ஆம் வீட்டு அதிபதியுடன் 9ஆம் வீட்டு அதிபதிக்கு குரு பார்வை இல்லாமல் இருந்து உங்களுக்கு அந்த 9ஆம் வீட்டு அதிபதி தசா வந்தால் கண்டிப்பாக நிச்சயமாக சொல்லொன்னா துயரத்தை கடன் மூலமாக கொடுத்தே தீரும் சார். ஆனால் தான் இந்த 9ஆம் வீட்டு அதிபதி தனித்து குரு பார்வை இல்லாமல் அமர்ந்திருந்தாலோ குருவுடன் சேர்க்கை இல்லாமல் தனித்து அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக நிச்சயமாக இந்த சமயங்களில் நீங்கள் பிஸ்னஸ் ஆரம்பிக்கவே கூடாது, வியாபாரம் பக்கம் போகவே கூடாது. நான் இதை செய்கிறேன் அதை செய்கிறேன்னு சொல்லி 9ஆம் வீட்டு அதிபதி நல்லா இருக்குது அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த ஜோதிடர் சொல்லிட்டாரு அந்த ஜோதிடர் சொல்லிட்டாருன்னு சொல்லி நீங்கள் வியாபாரத்தில் இறங்கினீர்களே என்றால் மிகப்பெரிய வீழ்ச்சி, சொல்லொன்னா துயரத்தை கொடுத்து மிகப்பெரிய அளவில் வீழ்ச்சியை கொடுத்து உங்களை மன சிதைவுக்கு உள்ளாகும் சார். மன சோர்வு கொடுக்காம போகாது சார். அது மட்டுமல்ல, உங்கள் லக்னத்திலிருந்து 9ஆம் வீட்டு அதிபதி வக்ரம் பெற்றிருக்குன்னு வைங்க. 9ஆம் வீட்டு அதிபதி சார், என்னுடைய 9ஆம் வீட்டு அதிபதி சிம்ம லக்னம், சிம்ம லக்னத்திற்கு 9ஆம் வீட்டு அதிபதியாக அந்த செவ்வாய் வருவார் இல்லையா? அப்ப அந்த செவ்வாய் வக்கரம் பெற்றிருந்தால் கண்டிப்பாக நிச்சயமாக உறுதியாக அந்த செவ்வாய் தசை வரும் காலங்களில் சிம்ம லக்னத்திற்கு செவ்வாய் தசை வரும் காலங்களில் மிகப்பெரிய அளவில் இவருக்கு பேரும் புகழும் நிச்சயம் உண்டு சார். இவருக்கு எப்படிப்பட்ட புகழ் கிடைக்கும் தெரியுங்களா? மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் பேரும் புகழும் பொருள் பொன் சேர்க்கை எல்லாவற்றையும் அள்ளி கொடுத்து அழகு பார்க்காம விடாது சார் இந்த கிரகங்கள். எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்தில் நான் சொல்லும் இந்த அமைப்பு இருக்கா பாருங்க. 9ஆம் வீட்டதிபதி தசாக்காலம் வருதான்னு பாருங்க சார். அப்படி 9ஆம் வீட்டதிபதியினுடைய தசாக்காலம் வந்து விட்டது என்றால் நிச்சயம் நீங்க பணக்காரர் சார். ஆனால் நான் சொல்லும் இந்த விதி உங்க ஜாதக கட்டத்தில் அமர்ந்து இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் மறக்கவே கூடாது.
எனவே நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி அஸ்ட்ரோவை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்து விட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.